Hi friends, welcomes to Adirai Star YouTube channel. அதிராம்பட்டினத்திலிருந்து மதுக்கூர் செல்லும் சாலையில் உள்ளது தான் நம்ம மன்னங்காடு. மன்னங்காட்டு இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இந்த கைப்பந்து விளையாட்டுப் போட்டியை நாம் கட்டாயம் வாழ்த்தியே ஆக வேண்டும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
Point Adirai 5 each.
மன்னங்காட்டு இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இந்த விளையாட்டுப் போட்டி இளைஞர்களின் ஒற்றுமையை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் இளைஞர்களின் விளையாட்டுத் திறனை மேலும் வலுப்படுத்தும் விதமாகவும் இருந்ததே என்று சொல்லலாம்.
ஏ ரயா ரயா வீடியோ
மன்னங்காடு இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இந்த விளையாட்டுப் போட்டியில் அதிராம்பட்டினத்தில் பிபிசி volleyball கிளப் மற்றும் பிலால் நகர் இளைஞர்கள்
Point Adirai 6 5.
ஏய் பரவாயில்ல பரவாயில்ல, ஆடு ஆடு.
கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Point Kovilkadu 6 each.
இந்த போட்டி உற்சாகத்துடனும் கோலாகலமாகவும் நடைபெற்றது. இந்த போட்டியை நடத்திய இளைஞர்களையும் இதற்கு உதவிய அனைத்து நல் உள்ளங்களையும் வாழ்த்துவோமே.
ரொம்ப ஏய் இப்படி ஏறுடா, சின்னதா ஹைட்லாம் இந்தா எடுடா, உனக்கு செட் ஆக மாட்டேங்குது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
எடு, புடி புடிச்சு எடுடா.
Adirai 7 6.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அனுப்பிடுங்க.
ஆள்ல இருந்தா இருந்துட்டு போதுடா, போடா.
Point Adirai 8 6.
எடுத்து அப்படியே தான் எடுத்து.
வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆஃப் பண்ணாம ஃபுல்லா எடு, ஃபுல்லா தான் எடுக்கணும். ஏ ஆடு ஆடு.
Point Kovilkadu 7 9.
ஒல்ல ஏ ஒரு பாஸ்டா. சூப்பரா சூப்பரா.
Point Adirai 10 7.
ஆடு ஆடு.
Point Adirai 11 7.
பாசி விளாடு.
Point Adirai 12 7. First time out for Kovilkadu.
சினிமாட்டிக்ல தானே. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல
பரவாயில்ல ஆடானு.
Point Kovilkadu 8-12.
நல்ல பாசுடா. ஆ
டாப்டா குட்ராடா.
வீடியோ எடுத்துட்டில.
Point Adirai 13-8.
Cut பண்ணி கட் பண்ணி எடுக்காத.
ஏ கட் பண்ணி எடுக்கலடா, ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்கிறேன்டா.
ஃபுல்லா எடு, ஃபுல்லா எடு.
Point Adirai 14-8.
ஆடு ஆடு. நல்ல பாசுடா. அடிச்சுக்க ஜக்கிரியா. சாட்ரா சாட்ரா.
Point Adirai 15-8.
Black நம்பர்னால ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுடா.
இல்ல இல்ல, இதுல தான் இருக்குது. சினிமாட்டிக்ல தானே இருக்குதா? சினிமாட்டிக்லயே இருக்கு. ஜூம்லாம் பண்ண சும்மா நல்லா இருக்கு.
Point Adirai 16-8.
டேய் டேய் டேய், ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, விளையாடு. ஆ
Point Adirai 17-8.
அட்ரா ஜக்கிரியா. பரவாயில்ல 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 பரவாயில்ல.
சூப்பரா டே.
Point Adirai 18-8.
ஆடு ஆடு. ஆ நல்ல பிளாக்டா.
Point Adirai 19-8.
ஆ
Point Adirai 20-8.
ஏய் பார்த்துட்டு சொல்லுவாடா.
அவ்வளோதான் ஈஸியாக அடே ஆட்ரா பாலா
Point Adirai 22-8. வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியினை கமிட்டிக்கு வந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Point Kovilkadu 9-22. Point Adirai 23-10. Point Kovilkadu 11-23.
மேலே பார்த்தா எனக்கு தான். மத்திய உள்ளே தள்ளுறான், பழவிட்டான்.
Point Kovilkadu 12-23.
Easy தான்டா அலாடுறா.
Point Kovilkadu 14-23.
நம்ம சிரிப்பான்டா மாதிரின்னு அவ்வளோதான் முடிச்சு. இல்லை ஈஸியானலாம் படாடா.
Point Adirai 24-14. Point Kovilpatti 15-24.
அவ்வளோதான் விட்டுரு. ஏய் சைஸில் பிடிச்சிடும் ஹலேமா.
Point Adirai 25-15.
ஜிதி வாங்கி தான் பாலு.
Point Adirai 26-15.
Super super.
Point Adirai 27-15.
ஏ குட்டை பார்த்துரு.
Point Kovilkadu 16-25 27. வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியினை கமிட்டிக்கு வந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் சூப்பர் வா.
என்ட்ரி முடிய போது டீம் வந்திருந்தா வந்து பதிவு பண்ணிக்கங்க. Point Adirai 28-16. Point Kovilkadu 17-28.
அதே அமுக்கு தேவையில்ல பார்த்து.
Point Adirai 29-17. Point Kovilkadu 18-27 29. Point Adirai 30-18.
சின்ன பிள்ளைனாலும் அடிச்சு விட்றீங்களா தம்பிகளா?
Point Adirai 13-18 game ball.
ஏ பாரிசே, சின்ன பிள்ளைனாலும் அடிச்சு விட்றீங்களா? நல்லா சவுண்டை பற்றி இல்லை ஜெயிக்க போகிறோங்கணுமா? பயப்படுறான்.
Point Kovilkadu 19-30 game ball.
ஆமா, விளாடவே இல்லை.
Point Kovilkadu 20-30 game ball.
Ball reach, ball reach, ball reach, ball reach இல்லடா. ஏய் விளாடு விளாடு. பால் ரீச் ஆயிடுச்சுல.
Point Kovilkadu 21-30 game ball. நடந்து முடிந்த சுற்றில் அதிரை அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
எங்க போறா? வா, அப்படி போவோம் நம்ம.
எங்கள் அழைப்பை ஏற்று வந்த கோவில்காடு அணியினருக்கு நன்றி.
நம்மலாம் போகலாம்.
அடுத்த சுற்றில் விளையாட இருக்கும் மண்ணை A+ அணியினர்.